ஐயே ஐயே, என்ன மக்களே அழுதுட்டு இருக்கிறியே எல்லாரும்? உங்க அம்மா எல்லாம் விட்டுட்டு போயாச்சு. இனி இப்போ நம்ம உருண்டெல்லாம் சாப்பிடலாம், சரியா? இப்போ விளையாடலாம், அழக்கூடாது. எல்லாரும் அழாம நிறுத்துங்க அழுவைய. யாரெல்லாம் அழுறீங்களோ அவங்க யாரும் விளையாட்டுக்கு கிடையாது. அழாத குட்டிங்க எல்லாம் தான் விளையாடுறதுக்கு நான் சேர்த்துப்பேன். எங்க அம்மாட்ட போகணும், எங்க அம்மாட்ட கொண்டு விடுங்க டீச்சர். எங்க அம்மாட்ட போகணும். எனக்கு எங்க அம்மாட்ட போகணும், எங்க அம்மைய பார்க்கணும். எங்க அம்மைய வர சொல்லுங்க, எங்க அம்மைய வர சொல்லுங்க, எங்க அம்மைய வர சொல்லுங்க. எங்களுக்கு விளையாட்டுலாம் ஒண்ணுமே வேண்டாம், எங்க அம்மைய பார்க்கணும். மேடம், மேடம், ஏ வாங்க. என்ன இப்போவே வந்துட்டியே? ஏ சத்து மாவு உருட்டிட்டியலான்னு பார்க்க வந்தேன். இன்னைக்கு மொத நாள் இல்லையா, அதான் அவ்வளோ ஒரே அழுகையாக அழுதுகிட்டே இருக்கு. ரொம்ப பாடம்மா அந்த வேலையால். இங்கே ஒன்று அழுது சமாதானம் பண்ணிட்டு வந்தா அங்கே ஒன்று அழுதுட்டு இருக்கு. சொச்சோ சோ, முடியலடா சாமி. அதான் இன்னைக்கு சத்து மாவு உருட்ட கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. ஏத்தே, ஏத்தே, எங்க அம்மாட்ட கூட்டிட்டு வாங்க அத்தே. ஏத்தே, நீ எங்க அம்மாட்ட கொண்டு விட்டுருங்க அத்தே, நான் போயிடுறேன். என்ன கொண்டு விட்டுருங்க அத்தே, நான் போயிடுறேன் அத்தே, அத்தே விட்டுருங்க. மேடம், இது யாராக்கும்? என்னைய போய் அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு இருக்கான்? இந்த பயல தெரியலையா? உங்க வீட்டு பக்கத்துல தான் அந்த சந்திரன்னு சொல்லுவாவளே, அவிய மவன். ஓ ஓ, அவனா அந்த மூக்கனுக்கு அண்ணன் மவன், மூக்கனுக்கு அண்ணன் சந்திரன், அவனுக்கு அண்ணன் மவனா? டீச்சர், என்னைய வீட்டில் கொண்டு விட்டுருங்க டீச்சர். எங்க அம்மைய பார்க்கணும் நீங்க. டீச்சர், என்னைய வீட்டில் கொண்டு விட்டுருங்க டீச்சர். ஏ போலாம் போலாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல போலாம், கொஞ்சம் அழாம இருங்க மேம். என்ன பாடா இருக்கு. ஏ அப்ப சத்து உருட்டை உருட்டும் போது சொல்லுங்க மேடம், நான் வாரேன். சோறு அடுப்புல வச்சுட்டு வந்தேன், அது கொதிச்சுட்டு கிடக்கும். சரி சரி, அப்ப நீ கிளம்பு, நான் உருட்டும் போது உனக்கு சொல்லி அனுப்பேன். எம்மா வீட்டு பக்கத்துல இருக்கனால சின்ன உதவி கேட்டா சத்து மாவு உருட்டும் போது கொடுங்க, பருப்பை விற்கும் போது கொடுங்கன்னு இருக்க விட மாட்டாக்கா. அதுல இந்த பிள்ளைகள் வேற. ஐயே ஐயே. சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ உங்க அம்மா எல்லாம் வந்துடும், அழாதீங்க. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு சாக்லேட் கொடுப்பேன், அழாம இருந்தா. அழாதீங்க அழாதீங்க பிள்ளைகள.